ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா rain water harvesting, அதாவது மழைநீர் சேகரிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நல்ல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் மழைநீர் சேகரிப்பு தொட்டி திட்டத்தை பற்றி நல்லா கேள்விப்பட்டிருப்போம். சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இதில் தெரிஞ்சவங்களும் என்ன நிறைய பேர் பண்ணுறோன்னா, அந்த திட்டத்தை நம்ம வீட்டில் செயல்படுத்தாமே இருக்கோம். சொல்லப்போனால் நமக்கு இடம் இருக்கும், இந்த திட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருப்போம். ஆனால் இருந்தாலும் அந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்தாமே இருப்போம். மழைநீர் சேகரிப்பு திட்டம் அப்படின்னா என்னென்னா, மழை பெய்கிறப்ப நம்ம வீட்டு மாடியில் ஆர் ஓடில் அதெல்லாம் பெய்கிற தண்ணியை நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே சேமிக்கிறது தான் மழைநீர் சேகரிப்பு திட்டம். அது எப்படி சேமிக்கணும் அப்படின்னா, நம்ம கூரையில் விழுகிற தண்ணியெல்லாம் ஒரே இடத்துல வர வச்சு ஒரு பைப் மூலமாக அதை வந்து லேண்டுக்கு இறக்கி ஒரு தொட்டி, அதாவது ஒரு ஆறு அடி ஆழத்தில் ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதுக்குள்ளே மணல், உடச்ச செங்கல் அதெல்லாம் ஃபில் பண்ணி மழை பெய்கிறப்ப நம்ம இடத்த சுற்றி விழுகிற தண்ணியையும் மேற்கூரையில் விழுகிற தண்ணியையும் அதுக்குள்ளே ஒன்றா சேமிக்கிறது தான் மழைநீர் சேகரிப்பு திட்டம். நார்மலாக மழை பெய்கிறப்பயே அனைத்து தண்ணியுமே வந்து இடத்துக்குள்ளே தானே போகும், நிலத்துக்குள்ளே தானே போகுது. அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு குழி நோண்டி அதுக்குள்ளே மட்டும் சேமிக்க சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அவங்கெல்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நார்மலாக தண்ணி என்னாகும் அப்படின்னா வலிஞ்சு ஓடி கழிவு நீர் தொட்டி, அதே மாதிரி சாக்கடை அந்த மாதிரி இடத்துல போய் சேர்ந்துடும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த தண்ணிலாம் வேஸ்ட்டு தண்ணி ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி ஒரே இடத்துல கொண்டு வந்து நம்ம ஒரு குழி நோண்டி அதுக்குள்ளே இது பண்ணுறப்ப டேரெக்டாக நிலத்துக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த செங்கல் மணல்லாம் வந்து தண்ணியில் உள்ள டஸ்ட்டெல்லாம் எடுத்து நிலத்துக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்குது. இப்போ நம்ம மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதை எப்படிலாம் சேமிக்கலாம், இந்த திட்டத்தை எப்படிலாம் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல மொட்டை மாடியில் விழுகிற தண்ணியை எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். வீட்டோட மொட்டை மாடியில் விழுகிற தண்ணியை ஒரு ஓரமாக எப்படியுமே வந்து அந்த தண்ணியை வந்து வெளியாகிறதுக்கு ஒரு குழாய் அமைச்சிருப்போம். அதை வந்து குழாயை வந்து தரைக்கு இறக்கி நம்ம த அந்த இதுக்கு பக்கத்துலேயே இதை வந்து மேக்ஸிமம் வந்து போர் போட்டிருப்போம்ல, அதுக்கு பக்கத்துலேயே செட் பண்ணோம் அப்படின்னா நமக்கே நல்ல யூஸாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி குழியை நோண்டி அதுக்குள்ளே செங்கல், அதாவது செங்கல்னால் உடச்ச செங்கல், மணல் அதெல்லாம் ஃபில் பண்ணி அதுக்குள்ளே கொண்டு வந்து விட்டோம் அப்படிங்கிறப்ப நம்ம சுற்றி உள்ள நிலத்தடி நீரே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஓட்டு இதில் ஓட்டு கட்டத்தில் ஃபுல்லாக தானே வழிஞ்சிரும், எல்லா பக்கம் தானே வழிஞ்சிரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வி சேஃபில் அந்த கூரையை அமைச்சு அது வழியால் ஒரு இடத்துல வந்து ஊற்றி தொட்டிக்குள்ளே போகிற மாதிரி வச்சோம் அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம சேமிக்கலாம். மேக்ஸிமம் மாடி வீடு ஓட்டு வீடு தான் நிறைய இடத்துல இருக்கும். கீத்து வீடுக்கும் இந்த ஓட்டு வீடோட ஃபார்மேட்டு தான். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நம்ம மழைநீர் சேமிப்பை பண்ணலாம்.
மழைநீர் சேகரிப்புனால நிலத்தடி நீர் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிறது கிடையாது, நிறையா யூசஸ் இதனால் இருக்குது. என்னென்னு பார்ப்போம் அப்படின்னா, வெள்ளம் வருது இல்லை, வெள்ளம் வரத்துக்கு
மெயின் காரணமாக இந்த மழைநீர் இருக்குது. மழைநீரை சேமிச்சிட்டோம் அப்படிங்கிறப்ப அந்த தண்ணிலாம் வந்து நிலத்துக்குள்ளே போயிடுது. ஸோ இந்த வெள்ளம் வர்றப்ப எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். சப்போஸ் சேமிக்காத பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மழைநீர்லாம் போய் சாக்கடையில் தான் போய் மிக்ஸ் ஆகுது. சாக்கடையில் போய் மிக்ஸ் ஆகிறப்ப சில இடத்துல தேங்கிடுது. தேங்குற நேரத்தில் திருப்பி மழை பெய்கிறப்ப அந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் அது வெள்ளமாக ஊருக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் வந்துடுது. அதனால தான் மழைநீர் சேகரிப்பை கம்பல்சரியாக பண்ண சொல்கிறது. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த மழைநீர் சேகரிப்பு பயன்படுதுன்னா, பூமி வெப்பமயமாதல், அதாவது நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயராமல் போகுது அப்படிங்கிறப்ப கடலோட மட்டமும் நீர் மட்டமும் குறைஞ்சிரும். அப்போ மழை பெய்கிறது குறைஞ்சி போயிடுது. மழை பெய்கிறது குறைஞ்சிருச்சுன்னா பூமி ஹீட் ஆகுறது இன்க்ரீஸ் ஆயிரும். அது மாதிரி பூமி ஹீட் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு நிறையா டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இந்த பூமி ஹீட் ஆகாமல் தடுக்கிறதுக்கும் இந்த மழைநீர் சேகரிப்பு பெரிய யூஸாக இருக்குது. மழை பெய்யறதுக்குமே இந்த மழைநீர் சேகரிப்பு தான் பெரிய யூஸாக இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நிலத்தில் உள்ள நீர் தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆகி அதுக்கப்புறம் மேகமாக உருவெடுத்து திரும்பி மழையாக நம்ம பூமிக்கே வருது. சப்போஸ் இந்த மழைநீர் சேகரிப்பு பண்ணாமல் இருக்கிறப்ப நிலத்தடி நீர் மட்டம் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்க தவிர உயரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மழைநீர் சேகரிப்பு மழை பெய்யறதுக்கும் பெரிய யூஸாக இருக்குது நமக்கு.
இப்போல்லாம் வந்து கவர்மெண்ட்டே என்ன பண்ணிடுறாங்கன்னா, வீடு கட்டிட்டு நம்ம வந்து டேக்ஸ் போட போகிறோம்ல, அப்போயே கம்பல்சரி மழைநீர் சேகரிப்பு இருந்தால் மட்டும்தான் வீட்டுக்கே நமக்கு டேக்ஸ் போடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறது என்ன பண்ணிடுறாங்கன்னா, டேக்ஸ் போடுற வரையும் அதை வந்து மழைநீர் சேகரிப்பாக தொட்டி மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதை நார்மலாக குடிநீர், அதாவது தண்ணியை ஸ்டோர் பண்ணுற டேங்க் மாதிரி யூஸ் பண்ணிடுறாங்க. இது மாதிரிலாம் பண்ணாமல் ப்ராப்பராக நம்ம வந்து மழைநீர் சேமிப்பு பண்ணோம் அப்படிங்கிறப்ப நமக்கும் யூஸாக இருக்கும், நெக்ஸ்ட்டு ஜெனரேஷனுக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்க இந்த திட்டத்தை எல்லாருமே பயன்படுத்துங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.